மீனா அம்மாவை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து அம்மா எங்கே சத்யா எங்கே அப்படின்னு கேட்கும்போது, சத்யா வந்து வரவே இல்லை, வீட்டுக்கே வரல, வீட்டுக்கு வந்து அவன் வந்து ரெண்டு நாளாக ஆகுது. என்னம்மா சொல்கிற? ஆமாம், உங்ககிட்ட சொன்னால் நீ வருத்தப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலை. காலையில் பாரு, அவன் சட்டையை துவைக்கலான்னு பார்க்குறேன், சிகரெட் இருக்குது அவன் சட்டையில், எனக்கு அவன் என்ன பண்ணுறானே தெரியலை மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற? இதுக்கெல்லாம் காரணம் அவன் சிட்டி தாம்மா, உனக்கு தெரியாது, இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சிட்டி ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஏய் சிட்டி வெளியே வாடா அப்படிங்கும்போது, என்னக்கா என்ன கோவமாக வர்ற, வரையிலேயே கோவமாக வர்ற அப்படின்னு கேட்கும்போது, என் தம்பியை விட்டு நீ தொலைய மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நான் ஏக்கா நான் என்ன பண்ணேன், அவனுக்கு எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, எங்களுக்கு பிரச்சனையே நீ தான்டா, அவனை விட்டு தொலை, அவன்ற ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் உனக்கு வேணாடா, என் தம்பி வந்து உன்னாலேயே கெட்டு போகிறான். ஆமாம் ஆமாம், அவன் கெட்டு போகாமல் இருக்கணும்டா, அவனை தூக்கி ஃப்ரிட்ஜில் வை, ஃப்ரெஷ்ஷாக இருப்பான் அப்படின்னு நக்கல் பண்ண, நக்கலாக பண்ணுற செருப்பால் அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லும்போது, அடிக்க போகும்போது சிட்டி என்ன பண்ணிடுறான், மீனா பிடிச்சி கீழே தள்ளிடுறான். தலை மண்டை உடஞ்சி போய்டுது. அங்கேருந்து இதை பார்த்துட்டு முத்து வந்து அங்கேருந்து வந்துடுறாரு. வந்து ஏய் என் பொண்டாட்டி மேலேயே நீ கை வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அடி அடின்னு அடிக்கிறாரு. அதாவது சிட்டியை வந்து முத்து ரொம்ப அடிக்கிறாரு. ஏங்க விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, உன்னை தலையில் வேற அடிச்சிட்டான்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடித்து கையை உடச்சிடுறாரு முத்து. இப்போ சிட்டி என்ன பண்ணுறான், ரொம்ப கோவத்தோடு நிற்கிறான். கோவத்தோடு நிற்கும் போது, ஏங்க வாங்க, இவன் மூஞ்சிலெல்லாம் நம்ம முழிக்கவே கூடாது, இவன் மூஞ்சியெல்லாம் ஒரு மூஞ்சியா, இவன் வந்து பொம்பளைட்டெல்லாம் தப்பாக நடந்துக்கிறவன் மீனா, நீ எதுக்கு தனியாக வந்த, இவன் எந்த வீட்டில் பொண்ணு தனியாக இருக்கோ அந்த வீட்டுக்கு தான் போவான், இவன் இவன் ஒரு திருட்டு பைய பொறுக்கி பைய அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு போகிறாரு. இங்கே ரவி வேலை பார்க்குற ரெஸ்டாரண்ட்டில் அவங்க வந்து அவங்களோட பொண்ணு, அதாவது அந்த முதலாளியோட பொண்ணு வந்து வருது. இந்த பொண்ணு வந்து ரொம்ப ரவியை பிடிச்சி போச்சு. ரவிட்ட ஹா பேசிக்கிட்டே இருக்குது. அதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து சுருதி வந்துடுறாங்க. சுருதி வரதை கவனிக்காமல் ரவியும் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் ஹாய் ரவி அப்படின்னு சொல்லும்போது, என்ன சுருதி நான் சாப்பிடணும் வா வெளியில் போ அப்படிங்கும்போது, என் முதலாளியோட பொண்ணு வந்திருக்காங்க சுருதி, நீ கூப்பிட்ற நேரம்லாம் இனிமேல் நான் வெளியில் வர முடியாது அப்படிங்கும்போது ரொம்ப சுருதிக்கு கடுப்பாகி வெளியே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு ரவி சொல்கிறாரு, என்ன சுருதி எதுக்கு எடுத்தாலும் நீ கோவப்படுற அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை ரவி, நான் வந்தேன், வந்து உங்கள் இதை பார்த்தேன், அவள் கேட்குற கேள்வியை பார்த்தியா, மேரிட் ஆகிடுச்சான்னு கேட்குறா, அதுக்கு கங்க்ராட் சொல்லணும், அதை விட்டுட்டு அவள் வந்து உன்னையே உன்னையே பார்க்குறா, உன் அழகை பற்றி சொல்கிறா, இதெல்லாம் தப்பு இல்லை, உனக்கு பொறாமையா என்னை பற்றி பேசுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சுருதி என்ன பண்ணுறாங்க, கிளம்பி போயிடுறாங்க, கோவமாக எந்திரிச்சு போகிறாங்க. இங்கே மீனா வளைச்சிக்கிட்டு முத்து என்ன பண்ணுறாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாரு. ஹாஸ்பிட்டலில் வந்து கட்டெல்லாம் போடுறாரு. கட்டெல்லாம் போட்டு அவங்க சொல்கிறாங்க, டாக்டர் சொல்கிறாங்க, ஸ்கேன் ஒன்று பண்ணிடணும் அப்படிங்கும்போது, எதுவும் பயப்படுற மாதிரி இருக்கா மேடம் அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கும் இந்த ஸ்கேன் பண்ணுறது நல்லது இல்லையா, ஏன்னா இவங்க கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா கேட்குறாங்க, ஏங்க கீழே விழுந்தீங்கன்னு சொல்லுங்க, அப்புறம் என்ன நீ போய் ஒருத்தன்ட்ட அடி வாங்கிட்டு வந்த, அவன் உன்னை தள்ளி விட்டான், அதனால் அடிபட்டுச்சுன்னு சொல்ல முடியுமா, நமக்கு தான் அசிங்கம் அதை சொன்னோம்டா, என்ன நான் வே நான் பேச வேண்டியதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க, ஐயையோ வேணா வேணாம்மா, நீ நீயாவே இரு, நான் நானாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இங்கே என்ன பண்ணுறாங்க, ரோஹிணியும் நித்யாவும் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த வசீகரனை பார்க்க வர்றாங்க, தினேஷை பார்க்க வர்றாங்க. அங்கே பார்க்க வரும்போது அவர் வெயிட்டிங்கில் நிற்கிறாரு. இப்போ கேட்குறாங்க, ரோஹிணி கேட்குறாங்க, என் பிள்ளைகிட்ட உனக்கு என்ன வேலை, என் பிள்ளைய எதுக்கு நீ போய் பார்க்க போன அப்படிங்கும்போது, இரு இரு கல்யாணி, நீ என்ன மூச்சு விடாமல் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறாரு வசீகரன். உடனே உனக்கு என்னடா மரியாதை, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, என் பிள்ளையெல்லாம் நீ போய் பார்க்கக்கூடாது. ஐயே நான் சும்மா போய் உன் பிள்ளைய பார்த்தேன், அவனை நான் கடத்திட்டு போய் என்ன பண்ண போகிறேன், ஒரு பத்து பைசாக்கு புண்ணியம் இல்லை அவனை கடத்திட்டு போனேன்டா, நீ யாருக்குமே பயப்பட மாட்ட, நீ எதுக்கு பயப்பட போகிற, உன் பிள்ளைய கடத்திட்டு போனால் கூட நீ பயப்பட மாட்ட அப்படிங்கிறாரு. அப்போ என் இப்போ என் ஒன்றை உனக்கு என்ன வேணும், எதுக்கு என்னை வந்து வர சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நித்யா சொல்கிறாங்க, இந்த பிச்சைக்காரன் எங்கே பார்த்தாலும் பிச்சை எடுத்திருப்பான், இவனுக்கு பத்து காசு கூட கிடச்சிருக்காது, அதனால் உன்கிட்ட பிடுங்கலான்னு வந்திருப்பான், நீ வாயை மூடு தெருப்பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. தினேஷ் சொல்கிறாரு, தெருப்பொறுக்கி நீ வாயை மூடு, இவ கூடவே இருந்துக்கிட்டு இவளுக்கே நீ ஆப்பு வைக்கிற, நீ தெரியாதா அப்படிங்கிறாரு. ஏ நீ வாயை மூடுறா, இருடி நீ நித்யா நீ சும்மா இரு, நான் என்ன பேசணும்னு பேசிக்கிறேன், சொல்லு என்னத்துக்கு வர சொன்னேன் அப்படின்னு. கல்யாணி நீ ஏன் இதுக்கு பறக்கிற, எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்டாட்டி இருக்கிறா, நான் துபாயில் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன், நீ எப்படி மலேசியாவிலேருந்து வந்தேன்னு உன் மாமியார் வீட்டில் சொன்னியோ அதே மாதிரி நான் துபாயில் வேலை பார்க்குறேன், நிறைய கை நிறையா சம்பாதிக்கிறேன்னு என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டேன், அதனால் எனக்கு என்ன பண்ணுற நீ, எனக்கு முப்பது லட்ச ரூபா பணம் வேணும், அது முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டீங்கன்னா ஒன் வே செட்மெண்ட் செட்டில்மெண்ட்டு பண்ணு, எனக்கு நீ முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் தலையிடவே மாட்டேன், டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், என் புது பொண்டாட்டி கூட நானும் வாழணும்ல இது ரோஹிணி அப்படிங்கிறாரு. நீ வாழ்றீல ரோஹிணி உன் புருஷன் கூட மனோஜ் கூட அப்படின்னு சொல்லும்போது முப்பது லட்சமா ஆண்டு வாயை பொளக்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது கல்யாணி, நீ வந்து முப்பது லட்சத்தை எனக்கு உடனே கொடுக்குற, இப்போ ரெண்டு நாளுக்குள்ளே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்போ நித்யா என்ன பண்ணுறாங்க, போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்லுது, என்னடி இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான், இவனுக்கு என்னடி பண்ணுறது, இரு இரு இவனை சிட்டிக்கிட்ட போனால் தாண்டி இவனுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.